எந்த ஒரு அணுவும் ஜோடியாகத்தான் இருக்கிறதுங்கிறத என்ன செய்யறான் இப்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்றான். இப்ப பாருங்க குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. முதல்ல தாவரத்துல ஜோடிக்கிறான். எப்படி சொல்றான்? இருபத்தி ஆறாவது சூரா ஏழாவது வசனம், முப்பத்தி ஒன்னாவது சூரா பத்தாவது வசனம், ஐம்பதாவது சூரா ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். ஐம்பத்தி நாபிகா மின்குலி சௌஜின் கரீம், கண்ணியமான ஒவ்வொரு ஜோடிகளையும் அதிலிருந்து நம்ம முளைக்க செய்கிறோம், முளைக்க செய்வதில் ஜோடி இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஓ மின்குல்லி ஷையின் ஹலக்னா ஜௌஜைனி, ஒவ்வொன்றிலிருந்தும் ஜோடியை படைத்திருக்கிறோம். எது எதை வேண்டாலும் கொண்டு வா, ஜோடியை காட்டுறாங்கிறான் அல்லாஹ். ஒமின் குல்லி ஷையின் ஹலக்னா ஜௌஜைனி, படைச்சவனு தெரியும்ல, படைச்சவனே சொல்றான் நான் படைச்சேங்கிறான். ஒவ்வொரு பொருளிலிருந்தும் ஜோடிகளை படைத்திருக்கிறோம். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் சிந்திப்பதற்காக. சிந்திச்சு பாடுற அந்த அணு விஷயத்தை நமக்கு தான் அல்லாஹ் சொன்னான். நம்ம விட்டதுனால அவங்க போய் அமெரிக்காக்காரன் எடுத்துட்டு போயிட்டான். அவனுக்கு இந்த அணு அணுவை பிளந்து உள்ள உள்ள ஆற்றலை கண்டுபிடிக்கக்கூடியதை நமக்கு தான் அல்லாஹ் சொன்னான், சிந்திச்சு பாருண்டு. எல்லாத்துலயும் இந்த ஜோடியை கண்டுபிடிச்சவன தானே அணுசக்தியை மனுஷன் கண்டுபிடிக்கிறான். ஒமின் குல்லி ஷையின் ஹலக்னா ஜௌஜைனி, ஒவ்வொரு பொருளை இருந்தும் ஜோடியை படைத்திருக்கிறோம். லஅல்லக்கும் ததக்கரூன். ஐம்பத்தி ஒன்னாவது சூறாவுல நாற்பத்தி ஒன்பது சூறா ஒவ்வொரு பொருளுங்கிறான். மனுஷன் உயிரெல்லாம் பிரிக்கல, தாவரங்கள் நிறுத்தல, எதை ஒரு மணல் துகளை கொண்டு வா, அதுல இருக்கு ஜோடி, அதுல இருக்கிற அணுவை ரெண்டு இருக்கு, அதுல அதுல உள்ள அணுவை பிரிச்சுக்கிட்டு போய் உள்ள உள்ள உடைச்சு பாரு, பாத்தீங்கன்னா ரெண்டு சக்தியில இருக்கும் நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி முப்பத்தாறாவது சூறாவுல முப்பத்தாறாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான் யாசின்ல, சுப்ஹான் அல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா, எல்லா ஜோடிகளையும் அவன் படைத்தவன் தூய்மையானவன், எதுல இருந்தெல்லாம் படைத்திருக்கிறான் பாருங்க. சும்மா அற்புதமான வார்த்தை. என்ன வார்த்தை போடுறான்? மிம்மா தும்பித்துல் அர்து, பூமியில முளைக்குமே அதுல இருந்தும் ஜோடியை படைத்திருக்கிறேன். மின் அம்புசிகும், இவர்களிலிருந்தும் மனிதர்களாகிய இவர்களிலிருந்தும் ஜோடியை படைத்திருக்கிறேன். மிம்மா லா யஅலமூன், எதை இவர்கள் அறியாமல் இருக்கிறார்களோ அதுலயும் ஜோடியை படைத்திருக்கிறேன். அவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அடை தாவரத்திலையும் ஜோடியை படைச்சிருக்கிறேன், ஒன்னிலையும் ஜோடியை படைச்சிருக்கிறேன், நீ விளங்காம இருக்கிறியே. அதான் இது இப்ப விளங்கிட்டாங்க. அந்த காலத்துல விளங்காம இருந்தாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? இவர்கள் எதை இப்போது விளங்காமல் இருக்கிறார்களோ அதுலயும் ஜோடியை படைத்திருக்கிறேன். இப்ப விளங்கி சொல்றான், ஆமா எதுல எதுவுமே ஜோடியிலிருந்து தப்பிச்சது கிடையாது. ஜோடிக்கு அப்பாற்பட்டு ஒரு பொருளை நீங்க காட்டவே இயலாது. எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் அதை துண்டு துண்டாக பிரித்து போனீர்களே ஆனால் அதனுடைய கடைசி துகள் இருக்குல்ல, அந்த துகளில் வந்து நிற்கும். அந்த துகளை எடுத்து உள்ள உடைச்சு பார்த்தீர்களே ஆனால், சக்தியை பார்த்தீர்களே ஆனால் அதுல ரெண்டு சக்தி இருந்து செயல்படும். அந்த ரெண்டு சக்தியும் சுத்தி வரக்கூடிய சக்தியும் இயங்கக்கூடிய ரெண்டு சக்தியும் சேர்ந்துதான் அந்த அணு. அந்த அணுவுடைய எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு தான் அந்த பொருள் என்ன செய்யப்படுது, தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்றதை பார்த்து அப்படி வியந்து போயிடுறோம். அப்ப வந்து இது எப்படி மனுஷன் சொல்ல முடியும்?
உனக்கு தெரியாததுலையும் ஜோடி இருக்குன்னு எப்படி சொல்ல இயலும்னு கேட்கிறேன். மனுஷன் சொல்ல இயலுமா? அவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் சொல்வதை பார்த்து இது இறைவேதம் அப்படி நம்ம வியப்புக்கு மேல போய்கிட்டே இருக்கிறோம். கண்டிப்பா இது மனுஷன் சொன்னதா இருக்கவே முடியாது. அதே மாதிரி பல தடவை உங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியா இருந்தாலும் அந்த தொகுப்புலையும் அதை கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி இப்ப தேன் வந்து உற்பத்தி ஆகுறது, தேனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தா மனுஷன்? தேனீக்கள் வந்து பூக்கள்ல போய் உட்காருது, அதை உறிஞ்சிக்கிட்டு வருது, உறிஞ்சிக்கிட்டு வந்து அதை ஒரு ஊத்திடுது. ஏதாவது இங்க் ஃபில்லர்ல இங்க் எடுப்போம்ல, இங்க் ஃபில்லர்ல அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வந்து அது பேனாவுல ஊத்துற மாதிரி ஊத்திடுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல எல்லாம். தேன் எப்படிடா உற்பத்தி ஆகுதுன்னு கேட்டா அது பூக்கள்ல வண்டு வண்ண பூக்கள்ல போய் என்ன செய்யும், தேனி உட்காரும், உட்கார்ந்து அதுல உள்ள குளுக்கோஸ் அப்படி உறிஞ்சிக்கிட்டு வரும், உறிஞ்சிக்கிட்டு வந்து கூட்டுல கொண்டு போய் போடும், அந்த கூட்டுல உட்கார்ந்து என்ன செய்யணும், தேனாகுது ஃபார்ம் ஆயிரும். ஏறக்குறைய இவன் சொன்னது என்னன்னா அந்த கூட்டுல தான் ஃபார்ம் ஆகக்கூடிய விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தான். இவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்னு கேட்டா அது குளுக்கோஸ் தானே உரியும், பூவுல தேனா இருக்குது, தேன் கிடையாது, குளுக்கோஸ் தான் இருக்கிறது. குளுக்கோஸை உறிஞ்சிக்கிட்டு வருது, குளுக்கோஸை கொண்டாந்து எதுல கொட்டுது, அந்த தேன் அடை இருக்குல்ல கூடு, அதுல கொண்டு போய் கொட்டுது. அதுக்குள்ளதான் என்னமோ ஒரு பெரிய ரசாயன மாற்றம் ஏற்பட்டு தேனாக மாறுதுன்னு சொல்லி அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இப்படித்தான் மனிதர்கள் என்ன செஞ்சாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டான், தேனியை எடுத்து ஆய்வு பண்றான். தேனியுடைய வாழ்க்கை முறை அதெல்லாம் ஒரு தனி ஒரு ஒரு அதிசயம், அற்புதம். அதையே ஒரு நாள் கூட பேசலாம், அவ்வளவு அதிசயமான ஒரு ஜீவன் அது. அது அது நமக்கு டாபிக் இல்ல. டாபிக் என்னன்னு கேட்டா இந்த தேன் எப்படி உற்பத்தி ஆகுது அதை மட்டும் அவன் பாக்குறான். பாக்குறான் எப்படி பாக்குறான்னு கேட்டா தேனியை தேனியை எடுத்து பல வகையில பெருசுபடுத்தி பல வகையில சோதனைப்படுத்தி பார்த்தான்னு சொன்னா அதுக்கு பல அது தேனை வந்து சாப்பிடத்தான் செய்யுது. தேனீக்கள் வந்து பூக்கள்ல உள்ள குளுக்கோஸ் என்ன செய்யல, உறிஞ்சி வாயில வச்சுக்கிட்டுலாம் வரல, அதனுடைய பசிக்கு சாப்பிடுது. நல்லா விளங்கிக்கிறது. அது என்ன செய்யுது, அதனுடைய பசிக்காக வேண்டி பூக்கள்ல உட்கார்ந்து அது உள்ள கொண்டு போய் சாப்பிடுறது. சாப்பிட்டது என்ன செய்யணும், கழிவாகணும்ல. அதுக்கெல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா அதுக்கு மாத்திரம் வந்து நம்ம மனிதனுக்கு மற்ற ஜீவன்களுக்கெல்லாம் என்ன இருக்குது, ரெண்டு வழியெல்லாம் வச்சிருக்கிறான். அதாவது சிறுநீர் வழியா அதுக்கு அதுக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறான், மலம் வெளியாவதற்குண்டு ஒரு வழியை வச்சிருக்கிறான். அந்த மாதிரி ரெண்டு பாதையெல்லாம் வச்சிருக்கான் இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன பண்ணிருக்கான், மூணு பாதையை வச்சிருக்கிறான். எல்லாம் தேனிக்கு மட்டும் என்ன வச்சிருக்கிறான், மூணு வச்சிருக்கிறான். இதை இந்த மாதிரி குளுக்கோஸ்களை இதை சாப்பிடும் பொழுது அதுல இருந்து மலம் ஒரு பக்கம் தனியா போய் விடுகிறது, இன்னொரு பக்கம் வந்து இந்த இதுக்குண்ட அந்த உள்ள உள்ள குளுக்கோஸ் தேனாக மாறுற மிஷின் உள்ள இருக்குது. தேனாக மாறுற மிஷின் எங்க இருக்குது, தேனீக்களுடைய வயிற்றுக்குள்ளதான் இருக்கிறது. தேனீக்கள் அந்த சின்ன சின்ன ஜீவனுக்குள்ள அதுக்குள்ள சில ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது. நம்ம உடம்புல ரசாயன மாற்றம் ஏற்படுதுல, இது பெருசா முழிக்கிற விஷயமே இல்ல. நீங்க வந்து அரிசி பருப்பு மிளவா மல்லின்னு போட்டு கரைக்கிறீங்களே, அதை சும்மா கரைச்சி விட்டு பாருங்க, நாத்தம் அடிக்குதா? அது உள்ள போனோன்னு நாத்தம் அடிக்குது? இங்க வேலை வேற வேலை நடக்குன்னு விளங்குதுல உங்களுக்கு. நீங்க திங்கிற அவ்வளவு சாமானை மிக்சியில போட்டு அடிச்சு வச்சா நாருமா? நீங்க என்ன தண்ணிக்கு சாப்பிட்டீங்களோ, சகருக்கோ மத்தியானமா சாப்பிட்டீங்களோ, அது எல்லாத்திலும் மிக்சியில போட்டு அரைச்சி அப்படி உருட்டி ரெண்டு நாள் கூட வைங்களேன், அது ஒண்ணும் செய்யாது. சலிச்சு போனா வாசம் தான் வரும். இங்க போனா என்ன பண்ணுது? உள்ள அதே சாமான் உள்ள போன உடனே அதுல இருந்து வரக்கூடிய வாடை அது சரக்கு வேற மாதிரி வருதா இல்லையா? அதுல வந்து உள்ளுக்குள்ள அப்படி ரசாயன வேலைகள் நடக்கிறது. என்ன சில பிரிச்சு எடுக்குது. அதுல உள்ள சில விஷயங்களை மிக்சியில கரைச்சது பிரிச்சுனா எடுக்காது. உள்ளுக்குள்ள போனது என்ன செய்யும்? அது ஒரு ரத்தத்தை தனியாக எடுத்துக்கிறோம், குளுக்கோஸ் தனியாக எடுத்துரு. அதுல உள்ள சில நல்ல விஷயங்கள்லாம் எடுக்கப்பட்ட பிறகு அது வேற மாதிரி மாறி போகிறது. அந்த மாதிரி இந்த குளுக்கோஸ் உள்ள போன பிறகு அதுல இருந்து எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துவிட்டு அதுல இருந்து ஒன்று பிரிச்சு வெளியே அனுப்புது. அது வேற ஒரு பாதை வழியாக, அதாவது வயிற்றுக்குள்ள போய் செரிக்கப்பட்டு அதிலிருந்து வரக்கூடிய ஒரு கழிவு, ஒரு கழிவு மலம், அது நமக்கு அது பேசில்ல. இன்னொரு கழிவு தான் என்னது? தேனு. அதனுடைய வயிற்றிலிருந்து தான் வெளிப்படுதுன்னு சொல்லி இப்ப கண்டுபிடிக்கலாம். வாயிலிருந்து வெளிப்படுவது அல்ல. முதல் வாயிலிருந்து உறிஞ்சிட்டு போய் ஊத்துன்னு நினைச்சிட்டு இருந்தான். இங்க் பில்லர்ல இங்க் பில்லர் உதாரணம் காட்டணும்ல, உறிஞ்சிக்கிட்டு போய் அப்படி ஊத்திடுறது அது கிடையாது. அது போய் சாப்பிட்டு அதனுடைய பசிக்கு சாப்பிடுது. பசிக்காக சாப்பிட்டு முடிச்ச பிறகு உள்ள வேலை நடந்தவொடனே அது கழியணும்னு ஒரு நிர்பந்தம் வருது. கழியும் போது ரெண்டு கழியுது. அது ஒண்ணு வந்து இந்த கழிவு பொருளை கழிகிறது, இன்னொன்னு வந்து நமக்கு யூஸ் ஆகுறதுக்காக வேண்டி அதுக்குன்னு ஒரு செக்ஷன் எல்லாம் உண்டாக்கி வச்சிருக்கிறான். இதை இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்றான், தேனீக்கள் வந்து வயிற்றுக்குள்ளதான் அந்த வேலையை நடக்கிற ரசாயன மாற்றம் நடக்கிறது, வயிற்றில் இருந்தான் வெளிப்படுகிறதுன்னு சொல்றான். இப்ப பாருங்க, பதினாறாவது சூறாவுல அறுபத்தி எட்டாவது அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். வஅவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி, தேனீக்களுக்கு உமது இறைவன் உள்ளுணர்வை ஏற்படுத்தினான். என்ன உள்ளுணர்வு ஏற்படுத்தினா? அனித்தகுதி மினல் ஜிபாலி புயூத்தா, மலைகள்ல நீ கூடுகளை கட்டிக்கொள், மரங்கள்ல கட்டிக்கொள், இன்னும் இவர்கள் உண்டாக்கக்கூடிய கட்டிடங்கள் போக்குவரத்து எதில் வேண்டாலும் கட்டிக்கொள், கூடுகளை கட்டிக்கொள் என்று உள்ளுணர்வை ஏற்படுத்தினான். பிறகு இறைவன் அதுக்கு உள்ளுணர்வை ஏற்படுத்தினான். சும்மா குழி மின்குள்ளி சமராத், ஒவ்வொரு கனி வர்க்கங்களிலிருந்தும் நீ சாப்பிடு. அல்ல உள்ளுணர்வை சாப்பிடத்தான் சொல்றாங்க. இந்த கனிகள் பூக்கள்ல உள்ள அந்த குளுக்கோஸ்களை என்ன செய்ய சொல்றான் அல்லாஹ்? சும்மா குழி நீ உண்ணு என்று உள்ளுணர்வை ஏற்படுத்துறான். சாப்பிட்டு விட்டு பசுலுக்கி சுபுல ரப்பிக்கு துல்லா, உன் இறைவன் பாதையில சர்வ சாதாரணமாக போய் சென்று கொள். உண்மையிலே சர்வசாதாரணமாக செல்லுது. லட்சம் மைலுக்கு போனாலும் கூட்டுக்கு வந்துடும். நமக்கு வர முடியாது. நமக்கு என்ன செய்ய முடியாது? மண்ணில இருந்து தாம்பரத்துக்கு போனா திருப்பி வர இயலாது. எப்ப வர இயலும்? அது போட்டிருப்பான் போர்டு கீடுலாம் இல்லாம சும்மா ஓப்பனா வச்சிருந்து திறந்த வழியா இருந்துச்சுன்னு வைங்க, விட்டாண்ட எந்த அடையாளமும் வர முடியுமா? தெருவுக்குள்ள வந்துட்டு ஆறு மணி காலத்துல எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? அப்ப நமக்கு வர முடிய மாட்டேங்குது. புதுசு நம்ம பல உணவு வந்துடுறீங்க, அஞ்சு வருஷம் மூணு வருஷம் ஆறு மாசம் பல நாள் வருவீங்க. இன்னைக்கு தான் முத முத மெட்ராஸ்ல வர்ற ஆளை வந்து இங்க இருந்து திருவல்லிக்கேணிக்கு ஒரு கா ஒரு கா கூட்டிட்டு போயிட்டு வந்து ரெண்டாவது போச்சிருமா பார்ப்போம்.
நீ அந்த மாதிரி போன போட அப்படின்னு சொல்லி பாருங்க, முடியுமா? முடியாது. ஏன் போயிடுறான்? அது கூட ஏன் போயிடுறான்னு கேட்டா, அங்கங்க போர்டுகள்லாம் வச்சு ரோடுகள்லாம் போட்டு அந்த டிராபிக்ல சிக்னல் எல்லாம் காட்டுறதுனால வேண்டாம் போயிடுவான். இதெல்லாம் ஒண்ணும் இல்லாம நம்மளால போக முடியுமா? ஆனா தேனீகளுக்கு எல்லாம் என்ன சக்தியை கொடுத்துருக்கிறான்னு கேட்டா, எந்த ஒரு சிக்னலும் இல்ல, மேல ஓப்பனா இருக்கிறது, ஆகாயத்தில் அடையாளம் வைக்க முடியும். ஒரு அடையாளம் வைக்க இல்லாத இங்க இருந்து இந்த கட்டடம் இருக்கு, இங்க இருந்து இப்படி திரும்பணும்லாம் சொல்றது ஒன்னையுமே காணாம். இது பாட்டுக்கு ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு போய்விட்டு அது பாட்டுக்கு சும்மா அசால்ட்டா வந்து உள்ள நுழைஞ்சிருது, கூட்டுக்கு வந்துடுறான். அல்ல அப்படி சொல்றான். அதற்கு நான் என்ன ப்ரோக்ராம் பண்ணிருக்கிறேன்னு கேட்டா, பொசுலு இது டாபிக் இல்ல, தேனு தான் டாபிக். இடையில இந்த வசனத்துல இருக்கிற உண்மையை நம்ம சொல்லிக்கிறோம். பொசுலுக்கி சுபுல ரப்பிக்கு திருவிழா, உன்னுடைய இறைவனுடைய பாதைகளிலே நீ அசால்ட்டா சர்வசாதாரணமாக செல்லு, உனக்கு எந்த கன்ஃபியூஷன் ஏற்படாதுங்கிறான். தேனீக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், உனக்கு எந்த குழப்பமும் ஏற்படாது, நீ பாட்டுக்கு போன எங்க வேணாலும் போ, திருப்பி வந்துடலாம். ஒரு குழந்தை எங்க வேணாலும் போன அனுப்புவீங்களா? ஒரு குழந்தை எங்க வேணாலும்